தூத்துக்குடி மாதிரியான நகரங்கள் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மழை மற்றும் வெள்ளம் என்பது லட்சக்கணக்கான குடும்பங்களை நேரடியாக பாதித்திருக்கிறது. கூட சீஃப் செக்ரட்டரி தான் அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு. அமைச்சர்கள் போய் வேலை பார்க்கறாங்க, அங்க இருக்கிற எம்எல்ஏக்கள் வேலை பார்க்கறாங்க, அதெல்லாம் கரெக்ட். நாங்க அதை வந்து பாராட்டுறோம். அதிகாரிகள்ல இருந்து அமைச்சர்கள்ல இருந்து போறோம், எம்எல்ஏக்கள் போறோம், மற்ற அரசியல் கட்சிகள் வராங்க. மாநிலத்தினுடைய முதலமைச்சருடைய அக்கறை என்பது மிக முக்கியம். இன்று பாரதிய ஜனதா கட்சி தெற்கு தொகுதியில் உக்கடம் மண்டல் சார்பாக கட்சியினுடைய அலுவலகத்தை திறந்திருக்கிறோம். இதன் வாயிலாக கோவை தெற்கு தொகுதியில் ஒவ்வொரு பகுதியிலேயும் கட்சியினுடைய மண்டல அலுவலகங்கள் நிறைவாக செயல்பட துவங்கிவிட்டது. பொதுமக்கள் சட்டமன்ற உறுப்பினருக்கு எந்த கோரிக்கைகள் கொடுப்பதாக இருந்தாலும் அல்லது அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்றால் எங்கள் தொகுதியில் இருக்கக்கூடிய இந்த அலுவலகங்களுக்கு அந்தந்த பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அலுவலகங்களில் வந்து எந்த உதவிகளாக இருந்தாலும் பெற்றுக்கொள்ளலாம். கட்சியினுடைய செயல்பாடுகளுக்கும் இந்த அலுவலகங்கள் பெரும் உதவி செய்யும். இதன் வாயிலாக ஒவ்வொரு பகுதியிலே இருக்கக்கூடிய பொதுமக்கள் நீண்ட தூரம் வந்து பிரயாணம் பண்ண வேணாம். சிட்டியே வந்து ரொம்ப காம்பாக்டான தொகுதி தான். ஆனாலும் கூட அந்தந்த பகுதியில் 1 கிலோமீட்டருக்குள்ள அவங்களுக்கு வந்து எம்எல்ஏவோட ஒரு கோரிக்கையை கொடுக்கணும், இல்லை அவங்க சந்திக்கணும் அப்படின்னு சொன்னா கூட இந்த மண்டல அலுவலகங்கள் வாயிலாக அனைத்து பகுதி மக்களும் 1 கிலோமீட்டர் தூரத்திற்குள்ளாகவே அவர்கள் எம்எல்ஏ அலுவலகத்திற்கு வருவதை போல இந்த அலுவலகத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதனால் இந்த அலுவலகத்தின் வாயிலாக இன்னும் எங்களுக்கு பொதுமக்களுடைய தேவைகள் மற்றும் அவர்களுக்கான சேவைகளை செய்வதில் இன்னும் ஒரு வேகமும் நெருக்கமும் கூடும் என நம்புகிறோம். இரண்டாவது, தென் தமிழகம் இதுவரை பார்த்திராத ஒரு பேரழிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. தூத்துக்குடி மாதிரியான நகரங்கள் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மழை மற்றும் வெள்ளம் என்பது லட்சக்கணக்கான குடும்பங்களை நேரடியாக பாதித்திருக்கிறது. ஒருபுறம் பட்ஜெட்டிலே 10 கோடி ரூபாய் செலவழித்து வானிலை கருவிகள் வாங்குகிறோம் என்ற மாநில அரசு இப்போது மத்திய துறை குறிப்பாக மழை வெள்ளத்தை பற்றியெல்லாம் அறிக்கை கொடுப்பது எங்களுக்கு சரியான நேரத்தில் கிடைக்கவில்லை என மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் மேல ஒரு பழி சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, ரெட் அலர்ட்டை நாங்க முன்னாடியே கொடுத்துட்டோம், இவ்வளவு சென்டிமீட்டர் மழை அப்படிங்கறத எங்கேயும் கொடுக்க முடியாது, அதனாலதான் அதை பிரிச்சு ரெட் அலர்ட்டுங்கிறத கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. ரெட் அலர்ட் கொடுத்ததற்கு பின்பாக கூட, ரெட் அலர்ட் கொடுத்து அதற்கு பின்பாக மாநிலத்துடைய முதலமைச்சர் டெல்லி செல்வதை உறுதி செய்கிறார். அதனால் தான் பிஜேபி கேக்குது, கூட்டணி கட்சியினுடைய கூட்டங்களில் கலந்து கொள்வது முக்கியமா, ரெட் அலர்ட் கொடுத்திருக்கக்கூடிய மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கைகள் நடவடிக்கைகள் எடுத்து மக்களுக்கு உதவி செய்வது முக்கியமா? இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசினுடைய அலட்சியத்தை காட்டுகிறது. இன்னைக்கு கூட சீஃப் செக்ரட்டரி தான் அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு. அமைச்சர்கள் போய் வேலை பார்க்கறாங்க, அங்க இருக்கிற எம்எல்ஏக்கள் வேலை பார்க்கறாங்க, அதெல்லாம் கரெக்ட், நாங்க அதை வந்து பாராட்டுறோம். அதிகாரிகள்ல இருந்து அமைச்சர்கள்ல இருந்து போறோம், எம்எல்ஏக்கள் போறோம், மற்ற அரசியல் கட்சிகள் வராங்க. மாநிலத்தினுடைய முதலமைச்சருடைய அக்கறை என்பது மிக முக்கியம். நீங்க நேரடியா கூட போக வேணாம், சென்னையில இருந்து கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன உதவி வேணும் அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணிட்டு அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறத கூட அதை விட்டுட்டு நான் இண்டி கூட்டணி அலையன்ஸுக்கு போறோம் அப்படின்னா உங்களோட பிரியாரிட்டி மாறுது அப்படிங்கறதா எங்களோட குற்றச்சாட்டு. அதனால எந்த நேரத்தில் மக்களுக்கு அவசியமோ, எந்த நேரத்தில் உதவி வேண்டுமோ அதையெல்லாம் விட்டுவிட்டு உங்களுடைய சுயநல கூட்டணிக்காக டெல்லி செல்கின்ற இந்த திமுக அரசை மக்கள் முன்பாக எடுத்து காட்டுவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேலை. அங்க இருக்கக்கூடிய எங்களுடைய எம்எல்ஏ திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும், நேற்று முதல் கொண்டு எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும், முன்னாள் மத்திய அமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் களத்திலே நேரடியாக மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முன்பாகவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் தங்களுடைய பணியினை அவர்கள் உணவின் வாயிலாக, உடைகள் கொடுப்பதின் வாயிலாக ஏற்கனவே துவங்கி விட்டார்கள். கோவை மாநகர் மாவட்டத்தின் சார்பாக கூட நிவாரணப் பொருட்களை அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். கோவை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் கூட அங்கங்கு ரோடு போடுவதில் தரமான சாலைகள் இல்லை என மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர் நோட்டீஸ் கொடுத்துட்டே இருக்கார். அவர் மாநகராட்சி ஆணையாளர் விரைவாக வேலை செய்யக்கூடிய ஒரு நல்ல அதிகாரி, மாநகராட்சிக்கு நிஜமாகவே ஒரு நல்ல பணிகளுக்கு ஒரு நல்ல அதிகாரி கிடைச்சிருக்காரு. ஆனால் அவருடைய நேரம் எல்லாமே கான்ட்ராக்டருக்கு நோட்டீஸ் கொடுக்கறதுலயே போகுது.
அப்ப இத்தனை நாள் கார்பரேஷன்ல எந்த விதமான சாலைகளை எப்படி போட்டிருக்காங்க? இப்ப கூட ஒரு மழைக்கு இந்த ரோடுங்க தாங்க மாட்டேங்குது. சட்டப்பேரவையில நான் கோயம்புத்தூர் ரோடுகளுக்காக எப்ப பேசினாலும் 200 கோடி ரூபாய்னு ஒரு பதில சொல்றாங்க. ஆனால் 200 கோடி ரூபாய் செலவழித்து கோவை மாநகராட்சியில ரோடுகள் படுமோசமாக இருக்கிறது. ஒரு மழைக்கு தாங்காத ரோடுகளா இருக்கு. அதனால் மாநகராட்சி ஆணையாளர் இந்த 200 கோடி ரூபாய் ரோடுக்கு கொடுத்த பணியினை ஆய்வு செய்வதற்காக நல்ல அதிகாரிகள் வைத்து ஒரு டீமை போட்டு 200 கோடி ரூபாய் ஒழுங்கா ரோடு போட்டிருக்காங்களாங்கிறத அவர் ஆய்வு செய்வது முக்கியம். இதற்காக ஒரு கோரிக்கைன்னு அவர்கிட்ட கொடுக்கலான் இருக்கு.